அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். நம்முடைய சேனல்ல எளிமையான பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார முறைகளையும் கண்திஷ்டியை போக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகார முறைகளையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பணம் சேர பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் குழந்தைகள் நினைவாற்றலுடன் கல்வியில் சிறந்து விளங்க பூஜிக்கப்பட்ட ஸ்படிகமணி மாலை தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். உங்க வீட்டில் பீரோவுக்கு கீழும் கட்டிலுக்கு கீழும் இந்த இரண்டு பொருளை வைங்க. கண்டிப்பாக உங்க வீட்டில் ஒரு ஆச்சரியம் நடக்கும். பண வசியம் உங்களுக்கு உண்டாகும். பணத்தட்டுப்பாடு நீங்கும். அது என்ன பொருள், எப்படி வைக்கணும், எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். எலுமிச்சம் பழம் தேவகனி என்று அழைக்கப்படக்கூடியது. எலுமிச்சம் பழத்திற்கு தேவகனி என்ற பெயரும் உண்டு. தெய்வங்களுக்கு உகந்த தெய்வக்கனி இதுவாகும். வேத சாஸ்திரங்களை பொறுத்தவரை எலுமிச்சம் பழத்திற்கு உயிர் இருப்பதாகவே கருதப்படுகிறது. மந்திரங்களை கிரகிக்கும் சக்தி எலுமிச்சைக்கு இருக்கு. அத்துடன் நேர்மறை ஆற்றலை வீட்டிற்குள் பெருக்கும் தன்மையும் இந்த எலுமிச்சம் பழத்துக்கு இருக்கு. இந்த எலுமிச்சம் பழத்தை தேவக்கனின்னு மட்டுமல்லங்க, ராஜகனினும் சொல்றாங்க. எப்போதுமே எலுமிச்சையை பிறரிடம் கடனாக வாங்கக்கூடாது. தீய எண்ணங்கள் கொண்டவர்களிடமிருந்து எலுமிச்சம்பழத்தை வாங்கவே கூடாது. பரிகாரத்திற்கு பயன்படுத்தின எலுமிச்சம்பழத்தை தொடக்கூடாது. அதை சமையலுக்கு உபயோகப்படுத்தக்கூடாது. அதை மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கண்திஷ்டி கழிப்பதற்காக வச்ச எலுமிச்சம்பழத்தை உடனடியாக அப்புறப்படுத்திடணும். அதை நம்ம வச்சே இருந்தோம் அப்படின்னா அது நமக்கு கெடுதலை ஏற்படுத்தும். இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு தீய சக்திகளை நிச்சயமாக எடுக்க முடியும். எதிர்மறை சக்திகள் நம் மீது வந்து படாம நம்மளை வந்து இந்த எலுமிச்சம்பழம் நம்ம கூட வச்சிருந்து நம்மளை நாமளே காப்பாற்றிக்க முடியும். இந்த எலுமிச்சையை பார்த்தீங்கன்னா துர்க்கை, பத்திரகாளி இதை போன்ற தெய்வங்களுக்கு மாலையா அணிவிப்பாங்க. கால பைரவருக்கு எலுமிச்சை மாலை சாற்றி வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் எப்பேற்பட்ட கடனும் தீரும். இத்தனை அற்புத சக்தி வாய்ந்த எலுமிச்சங்கனியோட இன்னொரு பொருளை சேர்த்து வைக்க போறீங்க. மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய ஒரு பொருள் தான் கல்லுப்பு. இந்த கல்லுப்பும் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை அறவே எடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு பொருளாக கருதப்படுது. இரண்டு தட்டு எடுத்துக்கோங்க. இரண்டு தட்டுலையும் ஒரு ஒரு ஸ்பூன் கல் உப்பு போடுங்க. ஒரு எலுமிச்சம் பழத்தை எடுங்க. அதை இரண்டாக அறுத்து ஒரு பாதியை ஒரு தட்டுலையும் இன்னொரு பாதியை இன்னொரு தட்டுலையும் வைங்க. இப்போ எலுமிச்சம்பளையும் கல்லுப்பும் வச்ச தட்டை ஒன்றை கொண்டு போய் பீரோவிற்கு அடியிலும் ஒன்றை கொண்டுட்டு போய் கட்டிலுக்கு அடியிலும் வைங்க. இந்த ரெண்டு இடத்துலையும் இருந்து எதிர்மறை ஆற்றல் நீங்கிருச்சு அப்படின்னா அந்த வீட்டில் பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக வராதுங்க. இதை வந்து ஞாயிற்றுக்கிழமையில செய்கிறது, அமாவாசை நாட்களில் செய்கிறது, பௌர்ணமி நாட்களில் செய்கிறது, அதை மாதிரி அஷ்டமி நாட்களில் செய்கிறது ரொம்ப விசேஷங்க. அந்த நாளில் வைக்கக்கூடிய அந்த எலுமிச்சையை நல்லா காஞ்சு போகிற வரைக்கும் அதே இடத்துல இருக்கட்டும். உடனடியாக மறுநாள் அப்புறப்படுத்தணுமா, 3 நாள் கழிச்சா, 5 நாள் கழிச்சா அந்த டவுட்டே உங்களுக்கு வேண்டாம். அதை பாருங்க, அதுக்காண்டி அதை தொட வேண்டாம். அதை பாருங்க, அது கொஞ்சம் காஞ்ச உடனே எடுத்து கொண்டு போய் உடனடியாக அப்புறப்படுத்திடுங்க. ஆனால் அது அழுகி இருந்தது அப்படின்னா எனக்கு தெரிவிங்க, அதற்கான பரிகாரம் உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க. எலுமிச்சம்பழத்தை எப்படி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்புக்கு மேலே அந்த மஞ்சள் கலர் பீஸ், அதாவது பின்புறம் வந்து இருக்கணும். அந்த எலுமிச்சையை அறுத்தீங்க இல்லையா, அது வந்து மேல் டாப்பில் இருக்கணும். அதை நீங்கள் குப்புற கோத்தி வச்சிட்டிங்கன்னா 2 நாள்லேயே பார்த்தீங்கன்னா எலுமிச்சையானது கெட்டு போக ஆரம்பிச்சிடும். அந்த கல்லுப்பெல்லாம் ஒரு மாதிரி அந்த நீர் பட்டு கரைய ஆரம்பிச்சிடும். நீங்கள் அதை எடுத்து வச்சுட்டு கூட எனக்கு ஃபோட்டோ அனுப்புங்க. சரியான முறையில் வச்சுருக்கீங்களான்னு நான் பார்த்து சொல்கிறேன். இது போன்ற எண்ணற்ற சூட்சமங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வைத்த பழத்தையும் கல்லுப்பையும் கால்படாத இடத்துல காய்ந்தவுடன் அப்புறப்படுத்திடுங்க. மறுபடியும் வைங்க. இப்படி தொடர்ந்து ஒரு 3 முறை செய்தாலே போதும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் கண்டிப்பாக நீங்கிடுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். மகா பெரியவாருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.